Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா. ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
இதுல ரொம்ப ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் ஜாஸ்தியானதுனால எனக்கு பல வருஷமாவே சரியான தூக்கம் எனக்கு இல்லை.
It's, it's just a slight overdose because of stress.
Dosage கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்ததுனால அது எனக்கு லங் இன்ஃபெக்ஷன் ஆகி நான் அன்கான்ஷியஸ் ஸ்டேட்டுக்கு போயிட்டேன்.
தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமா உலகில் பிரபல பின்னணி பாடகியாக வலம் வருபவர் கல்பனா. தமிழில் என் ராசாவின் மனசிலே படத்தின் மூலம் இளையராஜாவால் பின்னணி பாடகியாக அறிமுகப்படுத்தப்பட்டார். அதன் பின் தாஜ்மஹால், வரலாறு, பிரியமான தோழி, மாமன்னன் என பல படங்களில் பல்வேறு பாடல்களை பாடியிருக்கிறார். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட தென்னிந்திய மொழிகளில் இதுவரை ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடி ரசிகர்களிடையே மிகவும் பிரபலமாகியுள்ளார். நாற்பத்தி நான்கு வயதான கல்பனா ஹைதராபாத் நிஜாம்பேட்டையில் அமைந்துள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வருகிறார். கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு அவருடைய வீட்டின் கதவு திறக்கப்படாமல் இருந்திருக்கிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த குடியிருப்பு வாசிகள் அவருடைய வீட்டு கதவை தட்டி பார்த்துள்ளனர். ஆனால் உள்ளிருந்து யாரும் கதவை திறக்கவில்லை. இது குறித்த தகவல் அறிந்த உறவினர்கள் செல்போன் மூலம் கல்பனாவை தொடர்பு கொள்ள முயன்றனர். அப்போதும் கல்பனாவிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. இது பற்றி போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்ட நிலையில் விரைந்து வந்த போலீசார் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தனர். அப்போது படுக்கையறையில் இருந்த கல்பனா சுய நினைவின்றி கட்டிலில் மயங்கி கிடந்தார். இதையடுத்து உடனடியாக கல்பனாவை மீட்டு அங்குள்ள மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அளவுக்கு அதிகமான தூக்க மாத்திரைகளை விழுங்கி பாடகி கல்பனா தற்கொலைக்கு முயன்றுள்ளார் என பல்வேறு செய்திகள் வெளியாகின. ஆனால் இதனை கல்பனா தரப்பு திட்டவட்டமாக மறுத்தது. இது குறித்து கல்பனாவின் மகள் கூறுகையில், தனது அம்மாவுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறது, அதனால் மருத்துவர் பரிந்துரைத்த மாத்திரையை அன்று அதிகமாக எடுத்துக்கொண்டார் என கூறினார்.
And she had consumed that in an overdose. Like, she had overdosed slightly. This is not a suicide attempt. It's, it's just a slight overdose because of stress, in like general life stress. Please do not manipulate any information. Our family is perfectly fine. My mom and dad are very much happy.
Anna ladies பைத்துட்டு.
இதனையடுத்து உடல்நலம் தேறிய பாடகி கல்பனா புதிதாக வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், எனக்கு மன அழுத்தம் அதிகம் இருப்பதால் கடந்த ஒரு வருடமாக தூக்கமில்லை. இது தொடர்பாக மருத்துவரின் ஆலோசனையை பெற்றேன். அவர்கள் எனக்கு இன்சோம்னியா இருப்பதாக கூறி அதற்கான மருந்துகள் அளித்தனர். அன்றைய நாள் மருந்தின் அளவு அதிகமாக எடுத்துக்கொண்டதன் விளைவாக நான் எனது சுயநினைவை இழக்கும் நிலைக்கு சென்று விட்டேன். அதிலிருந்து மீண்டு இப்போது நான் நன்றாக இருப்பதற்கு காரணம் என் கணவர் அன்று பட்ட கஷ்டம்தான்.
எந்த வதந்திகளையும் நம்பாதீர்கள். எனக்கு பர்சனல் பிரச்சனை எதுவும் கிடையாது என தெரிவித்துள்ளார்.
வணக்கம், நான் உங்க கல்பனா ராகவேந்தர். என்னை பத்தியும் என்னுடைய கணவரை பத்தியும் நியூஸ்லயும் மீடியாலையும் ஒரு தவறான வதந்தி பரப்பிக்கிட்டு இருக்கிறதுனால அதை பத்தி நான் ஒரு கிளாரிட்டி கொடுக்கறதுக்காக தான் நான் இந்த வீடியோ பண்றேன். முதல்ல இந்த வயசுல நான் பிஹெச்டி, எல்எல்பி இன்னும் நிறைய விஷயங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கேன். பிளஸ் என்னுடைய மியூசிக் கரியர் மீதும் ரொம்ப நான் இன்டென்சிவா ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுல ரொம்ப ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் ஜாஸ்தியானதுனால எனக்கு பல வருஷமாவே சரியான தூக்கம் எனக்கு இல்ல. அந்த தூங்க முடியாத பிரச்சனைனால டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டப்போ இன்சோம்னியா இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு மெடிசன் பிரிஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. அந்த மெடிசன் அந்த ஒரு பர்டிகுலர் நாள் டோசேஜ் கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்ததுனால அது எனக்கு லங் இன்ஃபெக்ஷன் ஆகி நான் அன்கான்சியஸ் ஸ்டேட்டுக்கு போயிட்டேன். ஆனா இன்னைக்கு நான் உயிரோட திரும்பி வந்து உங்க எல்லார்கிட்டயும் நான் பேசுறேன்னா அதுக்கு ஒரே காரணம் என் கணவர் அன்னைக்கு எனக்காக பட்ட பாடுதான். என்னை காப்பாத்துறதுக்காக அவர் பட்ட கஷ்டம். ஏன்னா கரெக்டான டைம்ல, ஏன்னா அவர் வெளியூர்ல இருந்தார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.